வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan channel மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக ராசி அதிபதி சுக்கிரனுடன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகிறது. மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பத்து குடைய சந்திரன் அமர்ந்துள்ளார். மேஷத்தில் சந்திர பகவான் உள்ளதும் நல்ல ஒரு கிரக அமைப்பாகும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த காரியங்கள் நடைபெறும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வேண்டாம் என்று விட்டு சென்ற வரன்கள் கூட இப்பொழுது உங்களை தேடி வந்து உங்களது திருமண வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடிய ஒரு தினமாக அமையப் பெறுவீர்கள். நீங்கள் ரிஜெக்ட் ஆனாலும் அல்லது உங்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சில சம்பந்தங்கள் மீண்டும் திரும்ப உங்களிடம் வரக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே சுபகாரியம் குறித்த திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது உங்களுக்கு நல்ல பலன் தரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக அது சம்பந்தமான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தினமாகும். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சியை அடைவதற்கான ஒரு அடித்தளம் அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு பாதையை அமைத்துக் கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய, வளர்ச்சியை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய சிறந்த தினமாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் ஆரோக்கியத்திலும் எந்தவித குறைபாடுகளும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாகவே அமையும். குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை அதிகரிக்கும் ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களை நன்கு புரிந்து கொண்டு உங்களது தேவைகளை நிறைவேற்றி வைத்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உள்ளது. மேலும் நீங்கள் கேட்ட இடத்தில் கடன் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாகவும் அமைந்துள்ளதால் இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை மேம்படும்.
நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்றைக்கி நம்ம துலாம் ராசி நண்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது வீடு, மனை, நிலம் போன்றவற்றை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, நிலம் போன்றவற்றை வாங்குவதற்கான யோகம் அமைந்துள்ளது. நீங்கள் நீண்ட நாட்களாக அது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கலாம். ஏற்கனவே கட்டிய வீட்டை வாங்குவது அல்லது புதிதாக வீடு கட்டுவது அல்லது ஏதாவது அசையா சொத்துக்களான நிலம், மனை போன்றவற்றை வாங்குவதில் நீங்கள் ஏற்கனவே ஆர்வம் கொண்டிருக்கலாம். அத்தகைய ஆர்வத்தை நீங்கள் இன்றைய தினம் செயலாக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறலாம். நீங்கள் அது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய சிறந்த யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் சாதகமான சூழ்நிலை அமைத்துக் கொண்டு மன மன நிம்மதி பெற முடியும். நீங்கள் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் மிக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும் வண்ணம், உங்களுக்கு குதூகலப்படுத்தும் வண்ணம் ஒரு நல்ல காரியம் ஒன்று நடைபெறும். அதன் மூலமாக நீங்கள் மட்டுமல்லாமல் உங்களது குடும்பமே மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் இதுவரை உங்களுக்கு ஏதாவது பாட்டனார் சொத்துக்கள் அல்லது உங்களது பழைய சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கள் வில்லங்கங்கள் இருந்து வந்திருந்தால் அது அனைத்தும் நீங்கும். இப்பொழுது பூமி யோகம் கைகூடி வந்துள்ளதால் நீங்கள் பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவும் நல்ல லாபங்களை இன்றைய தினம் அடைய முடியும். உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமான அனைத்து விஷயங்களிலும் நல்லதே நடக்கும் ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும். விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகவும் பயன் தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் முடிந்தவரை உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சிகள் செய்வார். அது உங்களது காதல் வாழ்க்கையை மேலும் இனிமையாக்க உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு. நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்த மறவாதீர்கள். அப்படி செய்தால் உடனடியாக நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் வியாபாரம் சிறக்கும். வியாபாரத்தில் உள்ள தொடர்புகள் மூலமாகவும் நன்மைகள் உண்டு. அந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வியாபார கஸ்டமர்ஸ் மூலமாக நல்ல லாபமும் சிறந்த அனுபவமும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மன நிம்மதியான நாளாக இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் மற்றும் வியாபாரத்தில் அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களால் நன்மை உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. அன்பு, ஒற்றுமை, மகிழ்ச்சி, சண்டை சச்சரவு இல்லாத இனிமையான வாழ்வு மேலோங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை உங்களது குடும்பம் மூலமாக அமையும். குடும்பத்தில் குதூகலம் படுத்தக்கூடிய, சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகங்கள் நிறைய கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களது நட்பு வட்டாரம் விரிவடைய வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கும் புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது பணிபுரியும் இடத்திலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்து காணப்படும். சாதகமான சூழ்நிலை நிலவும். இன்றைய தினம் உங்களது பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் வகையில் உங்களது காரியங்களை சிறப்பாக வெற்றிகரமாக செய்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்துவீர்கள். மேலும் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய, தனவரவுகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.